இந்த கூட்டமைப்பும் இந்த மனித சங்கிலியுடைய நோக்கம் என்னன்னா, முருகன் எங்களுக்கு எதிரானவர் அல்ல. முருகன் பெயரால் அரசியல் செய்கிற சதிகாரர்கள் தான் எங்களுக்கு எதிரானவர்கள். நீங்கள் கேட்டீங்க, அண்ணன்ட்ட கேட்டீங்க, நீதிமன்றம் தான் வழிகாட்டுதல் கொடுத்துருச்சு, அப்புறம் எதுக்கு நீங்கள் இந்த மனித சங்கிலின்னு? நீதிமன்றம் எத்தனை முறை வழிகாட்டுதல் சொன்னாலும் இந்த நோ மாநாட்டுடைய நோக்கம் மக்களுக்கு போய் சேரணும். முருகன் என்ற பெயரால் நாளைக்கு யாராவது போய் அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டா பக்தி என்கின்ற பெயரால்.
அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி அமீர் வந்து முருக பக்தர் மாநாடை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? அட அறிவுகட்ட அமீரே, உன்னோட இஸ்லாமிய மார்க்கம் ஒரு அழகான அமைதியான மார்க்கம். குரான்ல சொல்லக்கூடிய நல்ல காரியங்களை நற்காரியங்களை பின்பற்றாம ஒரு போதைப் பொருள் வித்து பொழப்பு நடத்தக்கூடிய கேடுகட்ட பயணி நீ எல்லாம் முருகர் பக்தர் மாநாட்டுக்கு கருத்து சொல்ல வீதி வரைக்கும் வந்திருக்க. வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்லையா? ஒரு கோயில் முருக பக்தர் மாநாடு என்பது இந்துக்களுக்கான சனாதனத்தின் வழிமுறை. மதுரையில மக்கள் அதை ரொம்ப கோலாகலமா சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். போயும் போயும் திருநீர் அழிக்கக்கூடிய திருமா கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் பேட்டி கொடுக்குற நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் கருத்தை இங்க யாரும் கேட்கல. உன் கேடுகட்டத்தனத்தை உன் கேப் மாதிரித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டிட்டு உன் மதம் சொல்லக்கூடிய அமைதி மார்க்கத்தை அழகான வழியை பின்பற்றி அல்லாவோட இணக்கமான ஒரு அன்பை பெறதுக்கு வழியை பாரு. அதை விட்டுட்டு எங்க முருகர் பக்தர் மாநாட முருகர் எல்லாருக்கும் தான் சொந்தம்னு சொல்லி சும்மா சப்ப கட்டு கட்டிட்டு இருநூறு ரூபாய்க்கு சொம்படிக்க இங்க வராத. உன் கருத்தை யாரும் கேட்கல. நீ எல்லாம் சொல்ற முருகர் பக்தர் மாநாடு சங்கிகள் கூட்டம், அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக சதிகாரர்களின் கூட்டம். யாரு சதிகாரர்கள்? இந்த சமுதாயத்தின் சதிகாரன் நீதான். போதைப் பொருளை வித்து பொழப்பு நடத்தக்கூடிய கேடுகட்ட பயணி நீதான் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் சதிகாரன். அதனால இந்துக்கள் யாரும் சதிகாரர்கள் கிடையாது. முருகர் பக்தர் மாநாடு மிகச் சிறப்பாக கோலாகலமாக மதுரையில் இருபத்தி ரெண்டாம் தேதி அமோகமா நடைபெற்று முருகன் அருளால அனைத்து மக்களுக்கும் ஆசையை வழங்குவார். உன் மூஞ்சில கறி பூசத்தான் போறோம், நீ பொறுத்திருந்து பாரு.